வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீ varshini, உங்க ஃபார்மேட் நியூமராலஜிஸ்ட் தான் பேசுறேன். இன்னைக்கு ஒரு புதுமையான டாபிக்கோட உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு வந்திருக்கேன். ஸோ பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். பொதுவாகவே தூக்கம்ன்ற விஷயம் எந்த மனிதருக்கு தான் பிடிக்காது. தூக்கம் அப்படின்னு வந்துட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு முத ஆளா நம்ம வந்து நிறைய பேர் வந்து தூக்கத்துக்காக ஏங்குறவங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க. இரவு எப்படா வரும், நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற பல மனநிலைகளை தான் நம்ம அந்த நாளையே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி முடிக்கிறோம். ஸோ அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் வந்து தூக்கம் தான். ஒரு ஒரு மனிதருக்கும் அந்த உடல் ரீதியா பியூரிஃபை பண்ணக்கூடிய நேரம் வந்து உறக்கம் தான். சரி, இந்த தூக்கம் இந்த தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நமக்கு பொதுவாகவே நடக்கும். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய இரவு இரண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ள தினந்தோறும் முழிப்பு தட்டும். ஸோ இது மாதிரி நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. சரி, அப்படி நமக்கு ஏன் வந்து தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது? ஸோ நமக்கு எதனால அந்த நேரத்துல திடீர்னு முழிப்பு வருது? சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா முழிப்பு வர்றது இல்லாம அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு முழிப்பு தட்டி ஒரு டக்குன்னு ஒரு பயந்து கூட எந்திக்கிறதுக்குரிய சூழல்கள் வந்து உண்டாகும். ஸோ எதனால நமக்கு இந்த முழிப்பு வருது? அப்படி நமக்கு பிரபஞ்சம் எப்படிதான் நம்மளோட கனெக்ட் பண்ணுது? ஸோ ஹியூமனோட பிரபஞ்சம் உண்மையிலே கனெக்ட் பண்றாங்களா? பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்டடா இருக்கோமா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளுக்கான பதில்கள் தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ண போறேன். புதுமையான ஒரு விஷயம், கண்டிப்பா இதை நீங்க ஃபுல் வீடியோ பார்த்து முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இரண்டுல இருந்து நாலு மணி வரைக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா, முழிப்பு தட்டுறது எதனால அப்படின்னு நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரபஞ்சம் யூஸ்வலா பாத்தீங்கன்னா நீங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வருஷ கணக்குல சில கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். நம்ம ஏன் இன்னும் வந்து ஏழ்மையில இருக்கோம்? நம்ம ஏன் வந்து இன்னும் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கோம்? நமக்கு ஏன் வந்து இன்னும் திருமணம் ஆகல? நமக்கு ஏன் லைஃப்ல எப்பயுமே கஷ்டங்கள் நம்மளை சுத்தி சூழ்ந்துட்டே இருக்கு? அது போல நமக்கு ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு விடையில்லாத கேள்விகள் நிறைய கேள்விகள் நம்ம லைஃப்ல வரும். சோ இந்த கேள்விகளுக்கு நமக்கு விடை சில நேரங்கள்ல தெரியும், சில நேரம் நமக்கு தெரிவிக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் வந்தாலும் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தெரியாது. சோ இந்த மாதிரி சில கேள்விகள் வந்து கடவுள்கிட்ட நம்ம வைக்கிறோம். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. சோ இறை இறையருள் நம்ம வேண்டிதான் ஆக்சுவலா இறைவனுக்கிட்ட போறோம். நம்மளுடைய அத்தனை கஷ்ட நஷ்டங்களையும் அவரோட ஷேர் பண்றோம். ஷேர் பண்ண உடனே கடவுள் உடனே நமக்கு பதில் சொல்லிடுவாரா? இல்ல, நம்ம பொறுமையா காத்திருந்த போது நமக்கு சொல்லக்கூடிய பதில்கள் தான் இந்த பிரபஞ்சம். அவரு பிரபஞ்சம் வழியா கனெக்ட் ஆகி உங்க சோலோட கனெக்ட் ஆகி உங்களோட பதில்களை சொல்வாரு. சரி, இதுக்கு ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொன்னா நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு ஆக சிறந்த எடுத்துக்காட்டு பா பாத்தீங்கன்னா, ஒருவர் ரொம்ப நாளா வந்து ஒரு கிராமத்துல அவருக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை. அவர் ஒரு ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர். ஸோ ஒரு பெரிய போஸ்டிங் எல்லாம் இல்லை, பட் நல்ல ஒரு கவர்மெண்ட் பொசிஷன்ல ரிட்டையர் ஆன ஒரு பெரியவர். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துல ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் இருக்குங்க. ஸோ இது மாதிரி அவரோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் ஒரு பருந்து அவரை சுத்தி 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 வந்துட்டு இருந்திருக்கு. அவர் அதை எதர்ச்சியா பார்த்துட்டே இருந்திருக்காரு. எதனால அவருக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் அவர் அதை நோட்டீஸ் பண்ணல. ஒரு வாரம் ஆச்சு, வாரம் ஒரு மாசம் ஆச்சு. அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் தோணிட்டே இருந்தது, எதனால பருந்து நம்மள சுத்தி வருதுன்னு தெரியல அப்படின்னு. அவருக்கு ஒரு வகையான ஒரு இன்ட்யூஷன் வருது. இந்த மாதிரி இந்த இடத்துல நீ வந்து கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்யூஷன் வருது. இன்ட்யூஷன் வந்த வேகத்துல அவருக்கு அந்த அளவுக்கு இல்ல, சிறு சேமிப்பு காசு தான். இந்த ஐடியாவை அவர் வந்து ஊர் மக்கள்கிட்ட சொல்றாரு. எங்க இருந்து எப்படி பணம் வந்ததுன்னு தெரியாது, ஒரு அழகான கோயிலை கட்டிட்டாங்க. சரிங்களா? சோ கட்டி கட்டினது இல்லாம அது ரொம்ப பிரபலமான ஒரு கோயிலாவும் ஆயிடுச்சு. சோ இந்த மாதிரி பிரபஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் மூணு விஷயங்கள் தாங்க. ஒண்ணு, நமக்கு சிம்பிள்ஸ் மூலமா பிரபஞ்சம் சொல்வாங்க. சோ எந்த மாதிரி சிம்பிள்ஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நீங்க ஒரு ஆட்டோல போய்கிட்டு இருக்கீங்க, கார்ல போறீங்க, உங்களுக்கு மன கஷ்டமோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நல்லதே நடக்கும், இன்று நல்லதே நடக்கும், நீ வெற்றி பெறுவாய், ஏதோ ஒரு வாசகம் உங்க கண் முன்னாடி வரும். நீங்க நினைக்கலாம் நீங்க படிக்கிறதுனால தானே அது தெரியுது, அப்படி கிடையாது. சோ நீங்க எதை நோக்கி எதை நீங்க கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனையா வைக்கிறீங்களோ பிரபஞ்சம் உங்களுக்கு பதில்களை இப்படிதான் உங்க கண் முன்னாடி வந்து சொல்லும். ஏன் நீங்க அதை பார்க்காம கூட போயிருக்கலாமே, அப்படி இல்லாம உங்களை அதை பார்க்க வைக்கிறது தான் பிரபஞ்சத்தோட வேலை. நீங்க கேட்ட கேள்விகளுக்கு ஆன்சர் பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த வாசகங்கள், சிம்பிள்ஸ். சோ நான் சொன்ன சிம்பிள்ஸ் எல்லாமே அடங்கும். ஒரு சின்ன பாசிட்டிவான ஒரு சிம்பிளா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் உங்களோட கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் தான் அந்த சிம்பிள். என்னைக்குமே அதை இக்னோர் பண்ணாதீங்க. சோ இத்தனை நாள் இந்த மாதிரி உங்களுக்கு தோணுனது இல்லை, இதை நீங்க இப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பா ரியலைஸ் பண்றீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாவது விஷயம் இரண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா நம்பர்ஸ். சில பேருக்கு ஃப்ரீக்வெண்டா சில நம்பர்ஸ் வந்து கண்ணில் தென்பட்டுக்கிட்டே இருக்கும், ஏன் எதுக்குன்னு தெரியாது. இப்போ இப்படி சொல்லலாம், சீக்வன்ஷியலான நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன் ஒன் ஒன்னா இருக்கலாம், எயிட் எயிட் எயிட்டா இருக்கலாம், ஃபைவ் ஃபைவ் ஃபைவ், அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் வந்து நமக்கு தென்பட்டுட்டே இருக்கும். நம்ம பொதுவா அதை கவனிக்கல அப்படின்னா அது சாதாரண நம்பர் தான். பட் பிரபஞ்சம் நமக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து நம்பர்ஸ். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து பொதுவா நமக்கு ஒரு சொல் இருக்கு, ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம ஆக்சுவலா வந்து குறிப்பிடுவோம். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து சாதாரண நம்பர்ஸ் இல்லை. இந்த மாதிரி நம்பர்ஸ் உங்களுக்கு தென்படுது அப்படின்னா ஒரு ஒரு நம்பருக்கு உண்டான விளக்கமா நான் இந்த வீடியோல கண்டிப்பா அட்டாச் பண்றேன். ஸோ பிரபஞ்சம் நீங்க கேட்ட கேள்விகளுக்கு ஒரு நல்ல முறையில வழிவகுக்குது அப்படின்றது தான் இந்த நம்பர்ஸ். ஸோ கண்டிப்பா வந்து நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு பதில் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து.
மூணாவது ஒரு விஷயம், ஸோ சிம்பிள் சொல்லிட்டேன், நம்பர் சொல்லிட்டேன், மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கடவுள் வந்து ஒரு மெசேஞ்சர் கண்டிப்பா எப்பயுமே பிரபஞ்சம் வழியா தான் கனெக்ட் பண்ணுவாரு. ஒரு சித்தர்களா இருக்கலாம், ஓகே, ஒரு நல்ல ஆஹ் இப்ப நம்ம எங்களை மாதிரி நியூமராலஜிஸ்ட் இவங்க எல்லாருமே வந்து மெசேஞ்சர்ஸ் தான். கடவுள் ஒரு விஷயத்த ஒருத்தர் மூலமா உங்களுக்கு தருது. அது அந்த நபரை நீங்க மீட் பண்ணாம கூட இருக்கலாம், திடீர்னு சந்தர்ப்பங்கள் மூலமா நீங்க மீட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் வந்து நடக்க போறதை வந்து தடுக்கிறதா இருக்கலாம், நான் கெட்ட விஷயங்களை தடுக்கிறதா இருக்கலாம். இதுக்கு ஒரு ஆறு சிறந்த உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் கண்டிப்பா ஷேர் பண்ண விரும்புறேன். ஒருத்தர் அன்னைக்கு இன்டர்வியூக்கு கிளம்பணும். அவர் பாட்டு கிளம்பிட்டு அவருக்கு ஓஎம்ஆர் எங்கேயோ ஒரு இடத்துல இன்டர்வியூ இருக்கு, கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. போகும்போது ஆட்டோமேன் வந்து இளநீ கடைக்கிட்ட ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஸ்டாப் பண்ணிட்டு அவரோட இன்ட்யூஷன் ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்கு. அதாவது நம்மளோட ஆழ் மனசு, சப்கான்ஷியஸ் மைண்ட் ஏதோ ஒன்று அவருக்கு சொல்லுது, இல்ல இன்னைக்கு நீ இன்டர்வியூவை த தவிர்த்துடலாமே, ஏன் போகணும் அப்படின்னு. அந்த பையனுக்கு ஒரு மிக குழப்பம், என்ன இது இந்த மாதிரி. அப்போ எதர்ச்சியா ஒரு நபர் அவர் வந்து மீட் பண்றாரு அந்த கடையில. மீட் பண்ணும்போது அந்த நபரோட ஐடி கார்டு பாத்தீங்கன்னா இந்த நபர் போகக்கூடிய இன்டர்வியூக்குள்ள ஐடி கார்டு. சரி இவர்கிட்ட கேட்போமே, கம்பெனி எப்படி இருக்குன்னு கேட்போம் அப்படின்னு இவருக்கு ஒரு சின்ன ஒரு ஆஹ் ஆசை, சரி கேட்டுடலாம் அப்படின்னு. இவர் அவர்கிட்ட கேட்கிறாரு, ஆஹ் சார் இந்த கம்பெனி எப்படி என்ன ஏதுன்ற ஒரு விஷயங்களை கேட்கிறாரு. கேட்கும் போதுதான் அவருக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் வருது. ஆஹ் இந்த மாதிரி ஒரு சின்ன தீ விபத்து ஆயிடுச்சுங்க சார் காலையில, அதுல இருந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு தான் நான் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி இங்க வந்து இந்த கடைக்கு நான் ரெகுலரா வருவேன், இளநீ குடிக்கிறேன். ஸோ கம்பெனி வைஸ் வந்து ஃபுல்லா எனக்கு வந்து ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த மனிதர் இன்டர்வியூக்கு போக போன மனிதருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நமக்கு ஏதோ ஒரு வழியில ஒருத்தர் இன்னைக்கு மெசேஞ்சர் சொன்னனாலதான் இன்னைக்கு நம்ம போக வேணான்ற இன்ட்யூஷனும் நமக்கு ஒர்க் ஆனதுனாலதான் நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய விபத்துல இருந்து நம்ம நம்மளை காப்பாத்திக்கிட்டோம். அதனால நான் எப்பயுமே என்ன சொல்றேன் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல நம்ம மனசே நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து ரிப்ளை வாங்கி நமக்கு சில இன்ட்யூஷன்ஸ்ல பதில் சொல்லும். Please don't ignore, ignore பண்ணவே பண்ணாதீங்க. அந்த விஷயங்கள் நல்ல விஷயத்துக்காகவும் இருக்கும், கெட்ட விஷயம் நடக்க போறதை தடுக்கிறதாகவும் இருக்கட்டும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க உங்க லைஃப்ல இந்த மாதிரி சிம்பிள்ஸோ நம்பர்ஸோ இன்ட்யூஷன்ஸோ இக்னோர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இனிமே இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருக்கீங்க. உங்க Format Numerology பிரகாரம் உங்களோட நேம் இருக்கு அப்படின்னா நீங்க இன்னும் மேன்மேலும் சிறப்பா அவங்களோட கனெக்டட் ஆகி இருக்கலாம். We should get connected with galaxy. இந்த மில்கி வேன்ற கேலக்சில நம்ம கண்டிப்பா கனெக்ட் ஆகிருக்கணும். இந்த மனிதர்களா பிறந்த நம்ம அனைவருமே வந்துட்டு ஒரு நல்ல ஜீவராசிகள். ஸோ அத்தனை ஜீவராசிகளும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருந்தா பாசிட்டிவான எனர்ஜியும் நல்ல விஷயங்கள் நம்ம வந்து இந்த பூமிக்காக செய்ய முடியும். So every humans life has a purpose on this earth. So அதை நம்ம கண்டிப்பா பூர்த்தி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துருக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட comments are like our asset. So like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேன்மேலும் நம்மளோட வீடியோஸ்ல நான் உங்களுக்கு புதுமையான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு ஆவலுடன் காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.